இந்த திருக்க எல்லா திருக்கையும் கிடைக்கும், இது கிடைக்காது.
ஏன்டா தம்பி ஒரிஜினல் புள்ளி திருக்கடா, இது கிடைக்கவே கிடைக்காது.
எப்பயோ ஒரு முறை கிடைக்கும்.
முந்நூறுரூவா சொல்கிறாங்க. வாழைப்பற அப்படி நீட்டாக ஓட்டு.
எல்லாமே இருக்கும்.
அம்மாட்ட கேட்டு சொல்லு. சாந்தாக்கா பாருங்க, நண்டு வாங்கியிருக்கு. எல்லாம் சென நண்டு, சூப்பராக இருக்குது பாருங்க, புது நண்டு. சாந்தாக்கா கடையில் இன்றைக்கி நண்டு ஏறாதான். பெரிய பெரிய நண்டு வச்சுருக்காங்க, சின்ன நண்டு வச்சுருக்காங்க, பெரிய இறா வச்சுருக்காங்க, கடல் இறா புதுசாக வச்சுருக்காங்க. வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. புது நண்டு, சென நண்டாக இருக்கு பாருங்க. செனையை சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மண்ணை அலசிட்டு அழகாக சாப்பிடுவாங்க. கேட்டிங்கன்னா க கம்மி விலைக்கே கொடுப்பாங்க.
ரெண்டாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி அறநூறு. இந்த மீனை தூக்கி கொட்டிட்டு அவர் ஃபோன் பண்ண ஃபோன் பண்றாரு பாரு. ஏன் பறக்கிற ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வெள்ளை கலங்கி எல்லாத்தையும் கொடுக்குறாங்களாமா. அப்பா வாங்கப்பா.
தனி சங்கரா.
தமிழ
காசு கொடுக்குறேன். ஆயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வாங்க வராதுமா.
நீ வெய்யி, அதெல்லாம் போய் நான் கொடுக்குறேன் பாரு.
கடை கடை கடை
வெய்யி, ஒன்றும் அவசரப்படாத மீன். ரெண்டாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரத்தி எட்நூறு, ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது.
பழம் போட சொல்லு. வீட்டுக்கு போகும்போது சொல்லிட்டு போயேன்ட்டேன்.
ஜோரம் குடிச்சா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது.
மக்களே, ஒரு சைஸ் ஒரு கிலோ சைஸில் கனவா பாருங்க. ஒரு கனவா ஒரு கிலோ சைஸ். ரெண்டு காணாங்கத்தை கிடக்கு. ஒரு கனவா ஒரு கிலோ. சூப்பராக இருக்கும் கறி வச்சு சாப்பிட்டாக்கா. இந்த கனவா தான் ஓட்டு கனவா. கோலா மீன் ரெக்கை வச்சு பற கடலில் பறக்கிற ஒரே மீன் தான் கோலா மீன் தான். அப்படியே பறந்து பறந்து போகும்.
அதான் அப்படியே வச்சு எண்ணி வண்டி யாரு?
இது கோலா கடலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படியே பறக்கும் அதோடைய ரெக்கை. அதனால தான் இது பேர் கோலா மீன். இதை பிடிக்கிற சிஸ்டமே வேறு மக்களே. சின்ன சின்ன புல்லெல்லாம் முத நாளே கொண்டு போய் கட்டி போட்டுட்டு அதில் போயா கட்டி போட்டு வந்துடுவாங்க. மறுநாள் அது கீழே அந்த புல்லை திங்கும். அது புல் ஆமணக்கு செடி அதெல்லாம் அதுக்கு கீழே போய் மறுநாள் அதில் வலை அடிச்சு பிடிக்கிறது. அப்படி தான் பிடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ வேறு சிஸ்டத்தை மாற்றிட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நிழல் வச்சு பிடிக்கிறாங்க.
அறநூறு. அம்மா இறங்கி யானை ஒரு அறநூறு, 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 அறநூறு. காசு வாங்கிட்டு போய்
அக்கா பாதி கொடுக்க மாட்டேன்.
அண்ணன் எனக்கு கொடுத்தது எனக்கு தெரியுமா? எனக்கு எனக்கு நினப்பு வந்தது, இவங்க கேட்டு கொடுக்கல, இவங்க தான் இரநூத்தம்பது தூக்குனாங்க.
கீச்சா மீன் நூறுரூபாய்க்கு கேட்குறாங்க. எல்லாம் பொடி கலந்து.
ஆய் சும்மா நான் கொடுக்குறேன், நீ என்னன்னாக்கா மூணு வாட்டி போய்க்கு வர.
மக்களே, கல்யாண அக்கா மீன் கடையை பாருங்கள். இன்றைக்கி ஊடாங்கண்ணி வச்சுருக்காங்க, சின்ன சின்ன பாறை வச்சுருக்காங்க. காணாங்கத்தை முந்நூறுரூபா, சங்கரா மீன் கவலை மீன். இது வந்து சீலா மீன் குட்டி, ஏறா ஏறா.
உனக்கு யாராவது வேணுமாடி?
இது பாருங்க, வெறும் சங்க தனி சங்கரம் வாங்கியிருக்காங்க. சூப்பராக இருக்கும். விலை அதிகம் கொடுத்தா வாங்கியிருக்காங்க. அது கார மீன். வந்து கல்யாணி அக்காட்ட சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம். கல்யாணி அக்கா நைட்டு மதியானம் ஒரு மணி வரைக்கும் வச்சுருப்பாங்க. மக்களே, முத்தக்கா மீன் கடையை பார்ப்போமா? இன்றைக்கி ஒரு மீன் வச்சுருக்கேன் முத்தக்கா. வெறும் காணாங்கழுத்த, க வஞ்சிர மீன், ஏரி வவ்வா, இது வந்து கிளி மீன். இதெல்லாம் வந்து ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிற மீன். விருப்பப்பட்டால் வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குது. இது அரை கிலோ சைஸுக்கு கொஞ்சம் மேலே போனால் அந்த ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிடும். செம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். ஒரே முள் இருக்கும். இதெல்லாம் கிடைக்காத மீன். இந்த மாதிரி சீசனில் கிடைக்கிது, வாங்கிக்கோங்க மக்களே.
இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு வாங்கினேன், இருபது ரூபாய் எனக்கு
இது கிளி கலர் கலராக இருக்கு பாருங்க, கிளி மீன்.
கம்பெனிக்கு போவோம்.
எவ்வளோக்கா கூறு? இரநூறுபா. ஆறு மீன் இரநூறுபா. கோவிந்தம்மா வெட்டுறாங்க பாருங்கள், பெரிய பெரிய மீன் அப்படியே அருவாமனையிலே வெட்டிடுவாங்க. இங்கெல்லாம் அருவாமனை தான். எவ்வளோ பெரிய மீனெல்லாம் அருவாமனை தாங்க பாருங்கள். ஒரு மூணு கிலோ சைஸில் ஒரு கொடுவா இருக்குது. இது ஒரு ரெண்டு கிலோ சைஸில் கெண்டல் மீன். அப்படியே அழகாக அதை பத்த பத்தையாக இருந்து போட்டுருவாங்க. கோவிந்தம்மா வந்து ரெண்டாவது கடையாக இருப்பாங்க மீன் அறிவு. அவங்க வந்து எனக்கு அக்கா. அவங்ககிட்ட வந்து வாங்கிக்கலாம். இதான் அடுத்தது வரேன். எவ்வளோ பெரிய கொடுவா, சும்மா ஒரு கத்தி ஒரு கட்டை ஒரு இந்த அருவாமனை. அருவாமனை வந்து மூணாயிரம் ரூபாய் செஞ்சது. கோவிந்தம்மாவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மக்களே, உங்கள் வயசுக்கு இதை செஞ்சிட்ருக்காங்க. மக்களே, நம்ம அக்கா கடையில் பாருங்கள், பெரிய பெரிய இடம் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் கடலில் எல்லாம் பெரிய சைஸ் தான். காணாங்கழுத்து வச்சுருக்காங்க, நிறைய பெரிய இறா. சங்கரா மீன் வச்சுருக்காங்க பாருங்கள், நல்ல புது சங்கரா துடிக்க துடிக்க வச்சுருக்காங்க. கோலா மீன் துடிக்க துடிக்க வச்சுருக்காங்க. நண்டு வச்சுருக்காங்க. வெறும் ப இது வெலை மீன் வச்சுருக்காங்க பாருங்கள். இது கொஞ்சம் சின்ன சைஸில் மீன் தான். அக்காட்ட வந்துட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க. இது வந்து சின்ன பொடி மீன். எல்லாமே இருக்குது. இன்னும் வரக்குள்ளே வாங்கி வைப்பாங்க. கோலா மீன், அதலை குட்டி, எல்லா மீனும் இருக்குது பாருங்கள். அதலை மீன் இதெல்லாம் ஒரு கிலோ சைஸ் ஆனால் எழுநூறுவா எக்ஸ்போர்ட் போகிற அதலை. குட்டி குட்டியாக பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. கவலை கூட கொடுங்க.
உன் பேரங்கிட்ட கொஞ்சம் அரைக்கிற கவலை இருக்குதான், கல்யாணம் கொடுக்கணும்.
ஒரு கூட கவலை வாங்கியிருக்காங்க பாருங்கள் தெய்வானை.
அதான் சொன்னேன்.
அக்கா, இது என்ன மீனுக்கா அது?
கவலை கவலை
என் கவலை கொடுங்க.
ஒரிஜினல் கலவை தான்.
ஆ.
இதெல்லாம் சும்மா விலை போகாத மீன்.
இதுவும் வாங்குவாங்க மக்கள். வெறும் முள் நிறையா இருக்கும் எல்லாமே. இது வந்து கிழங்காலே, இது வகையான கிழங்கா மீன் சொல்லுவோம். நாங்கள் இங்கே வெவ்வேறு பேர் சொல்லுவோம் அதை. ஆனால் முள் வந்து இந்த முள்ளுவாழை மீன் மாதிரி மசு மசு மசுராக முள் இருக்கும்.
ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது, அறநூறு, அறநூறு, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது,
ஐம்பது ஐம்பது
ஒரிஜினல் ஆத்தி இறால்
அற எழுநூறு, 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 எழுநூறு. யாரும் ஒரு இறா எடுக்க மாட்டாங்க. எழுநூறு, ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது ரூபா கொடுங்க.
எழுநூறுவா தரேன்ட்டா.
தூக்கி கொண்டு காசு கொடு.
கிளாத்தி மீன். இதுதான் விஜயா வாங்கின கிளாத்தி மீன். இது மரீஸ் நகரில் இருக்க யார் வேணால் வாங்கிக்கலாம். தோலை உரித்து கொடுத்துருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே முள்ளாக இருக்கும். இந்த ஹோட்டல்லலாம் இந்த மீனை தான் வெவ்வேறு மீன் சொல்லுவாங்க. இது தோலை உரிச்சிட்டா ஒரு பெ பெருசு பெருசாக வாங்கி தோலை உரிச்சிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். மொத்த முள்.
பெருசா பாக்குறேன் மீன்.
இதெல்லாம் விஜயா மீன் பாருங்கள், கொடுவா வச்சுருக்கு. இன்றைக்கி எல்லாமே நல்ல மீன் வச்சுருக்காரு. எப்படி மனசு வந்து வாங்கிட்டு போகுதுன்னு தெரியல.
வாங்க போறியா?
நாலு தான் இருக்குது.
முடியாது.
அது நாலு தான் இருக்குமா?
அதனாலே ஆஞ்சி கொடுத்தா போதும் போ.
என்னடா
கத்தி பெருசாக வாங்கி வைக்க மாட்டேங்க, சின்ன சின்ன டொமேட்டோ வாங்கி வைக்கணும்.
நூறுரூவா
ஆ, அதெல்லாம் தரமாட்டேன். முந்நூறுவா ஓட்டா பாரு.
முந்நூறுரூபா.
அது விக்கிறேன்.
ஓட்டாம்பாறை தான், வெறும் ஓட்டாம்பாறை.
ஓட்டா பாரு. ஓட்டாம எல்லாம் ஓட்டாம. லதா நீ என்ன பேசுற? நான் முந்நூறுவா கேட்டேன். சரி தீர்ப்பு போயம்மா, போம்மா. தீர்ப்பு.
தீன்பு தீன்பு.
அக்கா பாருங்கள், பெரிய பெரிய கொடுவா, ப செம் பன்னி, முள்ளுவாழை, பாறை எல்லாமே இப்போ ஏலம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஃப்ரெஷ் மீன்
வாங்கணும் தான், தூக்கின்னு போக கொள்ள முடியாது.
பாருங்கள். எல்லாம் இப்போ கிலோ எடை போட்டு கொடுப்பாங்க.
அதை விட இது கரெக்டாக இருக்கும். அதெல்லாம் அடிச்சு வச்சுக்கிறாங்க எல்லாருமே. சொல்லக்கூடாது இல்லை, உண்மையை தான் சொல்கிறேன்.
ஊடுமா ஊடுமா. இது அப்படியே சரிச்சு இந்தா, இதை எடுத்துட்டு போ, நீ எடுத்துட்டு போ.
நானூற்றி ஐம்பது ரூபா.
நீ எடுத்துட்டு போ. ஐம்பது ரூபா கொடு.
வாங்கி போட்டு ஆகலாம், நல்லா தான் இருக்கு.
பாறை கழுவுன மாதிரி.
நேற்று நான் வந்த பன்னெண்டு மணிக்கா மாம்பழம் எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தாக்கா எங்கள் அக்கா எல்லாரும் உட்காந்தாங்க. ஒன்றும் மட்டும் ஆளை காணோம். விற்றுட்டு போயிட்டியா? அங்கே தான் நீ அங்கே போயிட்டேன்ட்டாங்க. விற்றுட்டு போகிற வித்துருச்சா? எல்லாம் வித்துருச்சு இல்லை.
மீன் ஐசி போட்டு
அப்புறம் இன்னைக்கு போகணுமா?
போகணும்.
அங்கே எங்கே இருக்கா? ஒரு தெய்வானாக்கே ரோட்டில் தான் உட்காந்துருக்கு பக்கத்தில்.
அங்கே தான் நானும்
அங்கே வெள்ளிக்கிழமைனா அந்த முஸ்லீம் யாராவது வருவாங்கல்ல, வெள்ளிக்கிழமையில முஸ்லீம் வருவாங்க, இன்றைக்கும் வருவாங்க. அப்புறம் இங்கேயே தான் ஆயிரத்தெட்டு கடை வந்துடுச்சு. எங்கள் ரோட்டில் ஆரம்பிச்சிருக்கு கடை. முன்னாடி நீங்கள் நாலு பேர் தான் விற்றீங்க, யாரையும் அது கேட்க முடியாது. என்ன பண்ண முடியும்?